SUMBAtv.
அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க போவது சித்திரகுப்தனின் கணக்கு பற்றிய ஒரு சிறு கதை. நாம் எல்லோருக்கும் யமன் என்று சொன்னவுடன் அடுத்த கணம் நினைவிற்கு வருவது சித்திரகுப்தன் தான். யமன் மனிதரின் ஆயுள் முடிவை பார்த்து கொண்டாலும் அவரது உதவியாளர் சித்திரகுப்தன் தான் ஒவ்வொரு மனிதனின் பாவம் புண்ணியத்தை கணக்கிடுவார். அவர் கையில் ஒரு மகா புத்தகம் இருக்கும். அதில் ஒவ்வொருவரின் வாழ்க்கை செயல்கள் எல்லாம் எழுதப்பட்டிருக்கும். அந்த புத்தகத்தில் தோன்றும் கதைகள் பற்றிய ரகசியத்தை தெரிந்து கொள்வோம். ஒரு நாள் யமன் சித்திரகுப்தனிடம் வந்தார். சித்திரகுப்தா, இன்று பல உயிர்களின் கணக்கை பார்க்க வேண்டும். அவர்களின் நல்லது கெட்டது எல்லாம் தெளிவாக இருக்க வேண்டும். சித்திரகுப்தன் புத்தகத்தை திறந்தார். ஆனால் சில பக்கங்களில் கருப்பு கரைகள், அழுக்குகள் இருந்தன. யமன் அதை கண்டு ஆச்சரியப்பட்டார். உடனே, இவை என்ன சித்திரகுப்தா, நீ எப்போதும் சுத்தமாக எழுதுவாய், ஆனால் இங்கே ஏன் கரைகள் இருக்கின்றன என்று கேட்டார். அதற்கு சித்திரகுப்தன் சிரித்துக்கொண்டே, மகாராஜா, இது நான் செய்த தவறு அல்ல. ஒவ்வொரு மனிதனின் உள்ளத்தில் மறைந்திருக்கும் தோற்றங்களின் கரைகளே இங்கே பட்டு நிற்கின்றன. ஒருவர் பொய்யாக பேசினால், ஒருவர் பிறருக்கு துரோகம் செய்தால், ஒருவர் கெட்ட எண்ணம் வைத்தால் அந்த எண்ணங்களின் நிழல் என் புத்தகத்தில் கருப்பு கரையாக மாறிவிடுகிறது. ஒரு உதாரணமாக ஒரு மனிதனின் கணக்கு வெளிப்பட்டது. அவன் வாழ்க்கையில் நல்லதையும் செய்தான், கெட்டதையும் செய்தான். அவன் பசியால் தவித்த ஒருவனுக்கு உணவு கொடுத்தான். வெள்ளை ஒளி தென்பட்டது. ஆனால் அடுத்த நாள் பொறாமையால் நண்பனுக்கு தீங்கு செய்தான். கருப்பு கரை வந்துவிட்டது. யமன் அந்த பக்கத்தை பார்த்து சிரித்தார். ஆஹா, அப்படியென்றால் மனிதன் செய்கின்ற ஒவ்வொரு சிந்தனை செயலும் கூட உன் புத்தகத்தில் பிரதிபலிக்கிறதே என்று யமன் கூறினார். சித்திரகுப்தன், ஆம் மகாராஜா, சிலர் நினைப்பார்கள் நாம் செய்யும் கெட்ட காரியத்தை யாரும் காணவில்லை. ஆனால் உண்மையில் அவர்களது மனதின் கருப்பு தடயங்கள் என் புத்தகத்தில் தானாகவே பட்டுவிடுகின்றன. அதே போல ஒருவர் சின்ன உதவி செய்தாலும் ஒரு புன்னகை, ஒரு நல்ல வார்த்தை, ஒரு நல்ல எண்ணம் கூட அந்த புத்தகத்தில் பொன் எழுத்துகளாக ஜொலிக்கின்றன. இப்படித்தான் சித்திரகுப்தன் புத்தக கரைகள் நம்மை உணர்த்துகிறது. நம்முடைய செய்கைகள் மட்டுமல்ல, நம் சிந்தனைகளும் கணக்கிடப்படுகின்றன. யாரும் பார்க்கவில்லை என்றாலும் பிரபஞ்சம் அனைத்தையும் பதிவு செய்கிறது. நம்முடைய நல்ல எண்ணங்களும் நல்ல செயல்களும் நம்மை என்றும் காக்கும். அதனால் ஒன்றே செய்வோம், அதை நன்றே செய்வோம் என்பதன்படி வாழ்வோம்.